ஹாய் வீவர்ஸ், நான் வந்து போன வீடியோவில் வந்து இலக்கணத்தில் பொருள் இலக்கணத்தில் அகம் புறம் அப்படின்னு பார்த்து அகத்திணை புறத்திணை பார்த்தோம். அதில் இப்போ அகத்திணை 7 வகைப்படும், புறத்திணை 12 வகைப்படும் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இப்போது இந்த அகத்திணையில் குறிஞ்சியை மட்டும் நம்ம எடுத்து எப்படி வந்து நம்ம வந்து குறிஞ்சி திணையை விளக்கலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். அதில் பார்த்திங்கன்னா இப்போ குறிஞ்சி அப்படின்னு எடுத்துட்டால் குறிஞ்சி திணையை வந்து நம்ம எத்தனை வகையாக, 3 வகையாக நம்ம இதை பிரிக்கலாம் குறிஞ்சி திணையை. அது எப்படின்னா முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் அப்படின்னு 3ஆக பிரிச்சுக்கோங்க. இந்த முதற்பொருளை வந்து 2ஆக பிரிச்சுக்கலாம், நிலம், பொழுது. சரிங்களா? இந்த பொழுதை வந்து 2ஆக பிரிச்சுக்கலாம், சிறு பொழுது, பெரும்பொழுது. இது வந்து குறிஞ்சி திணைக்கு மட்டும் இல்லை, இப்போ முல்லை திணைக்கும் இதே ஃப்ளோ சார்ட்டு தான், மருத திணைக்கும் இதே ஃப்ளோ சார்ட்டு, நெய்தலுக்கும் இதே தான், பாலைக்கும் இதே தான். அப்போ இது வந்து பொதுவான ஒரு ஃப்ளோ சார்ட்டு. சரிங்களா? இப்போ இந்த கருப்பொருள் எடுத்துட்டிங்கன்னா அதில் 13 இருக்குது. இதை வந்து ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 13 எப்படி ஞாபகம் வச்சுக்கோ, ஃபஸ்ட்டு தெய்வம். எல்லாருக்கும் நம்ம இது பண்ணுறது தெய்வத்தை தானே வணங்குறதுனால தெய்வத்தை முதல்ல போட்டுக்கோங்க. அப்புறம் மக்கள், தெய்வத்தினோட அருள் பெற்ற மக்கள் அப்படிங்கிறவங்க யார், அந்த மக்கள் என்ன தொழில் செய்கிறாங்க, அந்த தொழில் மூலம் அவங்க என்ன உணவு சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் மரம் இல்லாமல் எங்கேயுமே உயிரினம் வாழ முடியாதனால மரத்தை கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்தில் பூ இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மரத்தில் பறவையும் இருக்கும். அதுக்கடுத்து பறவைன்னு இருந்தால் கண்டிப்பாக விலங்கு இருக்கணும். அப்புறம் ஊர் இருக்கணும். ஊர், நீர், பறை, யாழ், பண். இது அப்படி ஞாபகம் வச்சுக்கோ. ஊர், நீர், பறை, யாழ், பண் அப்படிங்கிறத கொண்டு வந்தீங்கன்னா மொத்தம் 13 கருப்பொருட்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள். முதற்பொருள் நிலம், பொழுதுன்னு பிரிக்கிறோம். அதே மாதிரி பொழுதை வந்து 2ஆக பிரிக்கிறோம், சிறு பொழுது பெரும்பொழுதுன்னு பிரிச்சுக்கிறோம். அப்புறம் உரிப்பொருள் என்னங்கிறது சொல்கிறோம். கருப்பொருள் 13க்கும் நம்ம எழுதணும். ஸோ இந்த ஃப்ளோ சார்ட்டை நீங்கள் எப்பவுமே ஒவ்வொரு திணைக்கும் போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு திணைக்கும் இதை போட்டுட்டு இதை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.